வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், பொது பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள், அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 7 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கை. நேற்றைக்கே பல மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், அதாவது திண்டிவனம் மரக்காணம் இடைப்பட்ட பகுதி, காஞ்சிபுரம் மாவட்ட உள்பகுதி, பரந்தூர் உள்ளிட்ட பகுதிகள், அதே போல கரூர் மாவட்ட தெற்கு பகுதியில் மழைப்பொழிவு, நத்தம் மதுரை இடைப்பட்ட பகுதியிலையும் மழைப்பொழிவு. இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு உறுதி, ஆங்காங்கே ஆங்காங்கே. அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாளை 8ஆம் தேதி மாலை இரவு தான், எல்லாமே மாலை இரவு தான். நீங்கள் முற்பகல் அறுவடை செய்யலாம், மாலை இரவு தான் மழை. வரக்கூடிய 11ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு மழை தான், மாலை இரவு இடிமின்னல் மழை. நாளை எது வரைக்கும் மழை எட்டும்னா கடலூர் வடக்கு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, இது வரைக்கும் 8ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீலகிரி ஈரோடை விட, சேலத்தை விட கிருஷ்ணகிரி தருமபுரியிலிருந்து அப்படியே வடகடலோரம் வரைக்கும் மழை இருக்குது, நல்ல மழை. அதே நேரத்தில் ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்பகுதி, மதுரை மாவட்டத்தின் வடக்கு பகுதி, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு ஓரம், திண்டுக்கல் மாவட்டத்தோட மதுரை மாவட்ட எல்லை பகுதிகளுக்கும் ஒரு சில இடங்களில் மழை உண்டு. மாலை இரவு மழை தான், அறுவடைக்கு திட்டமிட்டு கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது வரக்கூடிய 9ஆம் தேதி நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் வந்துவிடும். நாளைக்கே டெல்டாவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதியாக 9ஆம் தேதி டெல்டாவிற்கு கனமழை காத்திருக்கு. 9ஆம் தேதி திங்கட்கிழமை டெல்டா மட்டுமல்ல, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென் மாவட்டங்களில் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். மதுரைக்கு வடக்கே ஒதுக்குதல் குறையும். திருச்சிக்கு வடக்கே பரவலாக இருக்கும். அனைத்து வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கனமழை காத்திருக்கு.
10, 11 தென் மாவட்டங்களுக்கும் உண்டு, காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் உண்டு. 11ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கேரளாவில் வலுத்த மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழை இருக்கும். கணவாய் காற்று பகுதிகளில் சாரல் மழை இருக்கும். ஆக அதுதான் நாள் முழுவதும் மழை, மேகமூட்ட மழை. 11ஆம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழை தான் 24 மணி நேரம் எந்த நேரம் வேணாலும் பெய்யலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை 14, 15 நல்ல தீவிரமாக இருக்கும். 11இல் தொடங்கும். 12, 13 விட கூடுதலாகும். 13 விட 14, 14, 15, 16 நல்ல மழை இருக்குது. இங்கொன்றும் அங்கொன்றும் தூறல் போட்டு கொண்டிருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஆக 11இலிருந்து மேலும் பரவலாகும் மழை. 14, 15, 16 பரவலான மழை. கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை கனமழை, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை, காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழை. அப்போது படிப்படியாக மழைப்பொழிவு 11ஆம் தேதி வரை மாலை இரவிலே எல்லா மாவட்டங்களுக்கும், அதாவது 8ஆம் தேதி வட கடலோரம் வட உள் மாவட்டங்கள், 9ஆம் தேதி டெல்டாவும் மத்திய மாவட்டங்களும் சேர்த்து, 10ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் சேர்த்து, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் 10ஆம் தேதியே கிடைக்கும். 11, 12லேருந்து நல்ல தீவிரம் கேரளா கர்நாடகா. அப்போ புரிஞ்சிருக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு நேரமும் மழைப்பொழிவு அளவும் மழைப்பொழிவு பரப்பும் பரவலாகும், பரப்பிலும் கூடும் அளவிலும் கூடும், பெய்யும் நேரத்திலும் கூடும் நாளையிலிருந்து படிப்படியாக என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இது அறுவடைக்கு. விதைப்புக்கு, விதைப்பை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கு. 9ஆம் தேதியே வாய்ப்பு இருக்கு, அதிக வாய்ப்பு. 9லிருந்து 16 வரை ஒரு வாரத்திற்கு நல்ல மழை காத்திருக்கு. இதனால் விதைப்பை திட்டமிட்டு கொள்ளணும், நாற்று விடுதலையும் திட்டமிட்டு கொள்ளணும். மாலை வானிலை அறிந்து, மாலையில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவோட தீவிரம் அறிந்து, உங்களுக்கு உண்டா என்பதை அறிந்து நாற்றங்காலுக்கு தண்ணீர் கட்டி வச்சுக்கணும். 9ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு இருக்குது. அனைத்து மாவட்டங்களுக்கும் நாற்று விடுதல் பணி நடைபெற்று கொண்டிருக்கு. குறுவை சாகுபடி பணியெல்லாம் வரக்கூடிய 8லிருந்து வடகடலோரம் பரவலாகும், வட உள் மாவட்டங்கள் பரவலாகும். 9லிருந்து டெல்டாவையும் சேர்த்து பரவலாகும். 10 தென் மாவட்டங்களுக்கும் சேர்த்து பரவலாகும். 11 ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் பரவலான மழை இருக்கும். ஆகவே அதாவது வரக்கூடிய 9, 10, 11, 12லிருந்து 16ஆம் தேதி வரை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய நிலத்தின் தன்மை, விதைக்கும் தானியங்களோட தன்மை, அதோட மண்ணின் தன்மை, ஆழத்தன்மை எல்லாம் வச்சு நீங்கள் விதைப்புக்கு திட்டமிட்டு கொள்ளணும். அவ்வளோதான். ஆனால் மழை 9லிருந்து பரவலாகும்.
அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஒரு 4 நாளைக்கு மாலை இரவு மழை தான். ஆனால் மாலைக்கு மேல் கண்டிப்பாக கொடுக்கும் நாள் 9க்கு மேல் 10, 11, 12லாம் 9 டெல்டாவிற்கே கொடுத்துரும். அப்போ மதியம் 2:30 மணிக்குள்ளார 4 மணி நேரம் கிடைக்குமாறு முன்னாடியே பூச்சி விரட்டி அடித்து முடிச்சிடணும். 2:30 மணிக்கே ஆங்காங்கே பெய்ய தொடங்கிடும். புரியுதுங்களா? அடுத்தது உலர்த்துதல். உலர்த்துதலுக்கு இதே தான் செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் ஒரு 3-4 நாட்களுக்கு நீங்கள் வந்து முற்பகல் மட்டும் பயன்படுத்திக்கலாம் செங்கல் சூளை பணிக்கு. ஆனால் பிற்பகலில் கண்டிப்பாக மழை உண்டு. கயத்தாருக்கு கொஞ்சம் தாமதம் அடைஞ்சாலும் ஒதுக்கி கொண்டிருந்தாலும் இறுதியில் பெய்யும். ஆனால் கண்டிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் டெல்டாவிற்கு அடுத்தபடியாக இப்போ அதாவது தமிழ்நாட்டின் பாதிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், திருச்சிக்கு வடக்கே பரவலான மழை இருக்குது. மதுரைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஓரளவு பரவலான மழை. தென் மாவட்டங்களில் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் நல்ல மழை இருக்குது. இதை வச்சு நீங்கள் பணியை செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தூர்வாரும் பணிகள், பொதுப்பணிகள், சாலை பணிகள். சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 3 நாட்களுக்கு மாலை இரவு மழை தான் ஆங்காங்கே. இதில் டெல்டாவிற்கு 9ஆம் தேதியிலிருந்து மழை மாலை இரவு, 10ஆம் தேதியிலிருந்து கனமழை இருக்குது. 10ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. 11 தென்மேற்கு பருவமழையோட இணைந்த மழை. ஆகையினால விரைந்து தார் போடுற பணியை முடிச்சிடணும். மழை வந்து நீர் தேங்கும் அளவிற்கு இருக்கும். அடுத்த நாள் சாலையில் நீர் தேங்கி இருக்கும். சாலை போடுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் விரைந்து வேகமாக முடிக்கணும். 2-3 நாளில், ஒரு 2 நாளில் முடிக்கிறது நல்லது. 9ஆம் தேதி டெல்டாவிற்கு மழை வந்துடும். அடுத்தபடி தூர்வாரும் பணி ஜூன் 12 மேட்டூர் அணை திறப்பது உறுதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு பிறகு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவுகள்லாம் அதுக்கு முன்பே 11ஆம் தேதியிலேருந்தே கொடுக்க தொடங்கும். ஜூன் 12 மேட்டூர் அணை திறக்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். கண்டிப்பாக அணைகள் நிரம்பும் அளவிற்கு மழை இருக்குது. இறங்கு முகத்திற்கு போனாலும் மீண்டும் நிரம்பும் அளவிற்கு திறக்கப்படுறதுனால இறங்கு முகத்துக்கு போகும். ஆனால் மீண்டும் நிரம்பும் அளவிற்கு மழை இருக்குது, நிரப்பும் மழை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.